நம்ம இந்த ஃபார்மில் நிறையா முறை வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்து மாடு எடுத்துகிட்டு போங்க, கறந்து பார்த்து மாடு எடுத்துகிட்டு போங்க நம்ம வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கி நமக்காக கறந்து பார்க்கறதுக்காக இந்த சாகிவால் இருக்காங்க. கண்ணு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் இருக்குன்னு சொல்கிறாங்க. விலை வந்து அறுபத்தேழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவாங்க. இந்த ஃபார்மில் வந்து சொன்னால் சொன்ன விலை கிடையாதுங்க, அனுசரித்து கொடுத்துருவாங்க. அதே போல் பாலுக்கு உத்தரவாதம் கொடுப்பார் சதீசன் கொடுப்பாருன்னு சொல்லி நான் உங்களுக்கு பல முறை பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மாடு வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுப்பாங்க. பத்து லிட்டர் இந்த மாடு வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காருங்க. நம்ம அதை கறந்த லைவாக பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு சொல்கிறேன், இன்றைக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் வந்து பால் கறக்குதான பாசிபிலிட்டி இருக்குது. அதை நம்ம கற கறந்து பார்த்துடலாங்க. இது வரைக்கும் நானே இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன், எவ்வளோ பால் கறக்குன்னு தெரியாது. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் அண்ணன் சொன்னதை நான் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எவ்வளோ பால் கறக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டு லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. பதினாறு லிட்டருக்கு வந்து கேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விவசாய ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ராஜேஷ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூரில் இருக்குங்க. ஸோ நம்ம ஏற்கனவே இந்த ஃபார்ம் வந்து நிறைய தடவை நம்ம வீடியோ போட்டிருப்போம். சதீஷ் பாண்டியன் மாட்டு பண்ணை, பாண்டியன் மாட்டு பண்ணை அப்படின்னு சொல்லியிருப்போம் நம்ம நிறைய வீடியோவில். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பதினஞ்சு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிற மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு மூன்று மாடுகள் மட்டுமே பார்த்துடலாம். ஸோ என்ன காரணம் இந்த மூன்று மாடுகள்னா, எல்லா மாடுமே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டின் இந்த பண்ணையின் உரிமையாளர் வந்து கொஞ்சம் வேலை பளு இருக்கிறதுனால அவரால் வந்து இன்றைக்கி பேச முடியல. ஸோ அதனால் இப்போ மூன்று மாடுகள் வந்து கண்ணு போட்டிருக்கு. அந்த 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 மாடுகளை பற்றி மட்டும் பார்த்துடலாம். இங்கே பார்க்குற மாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் கறந்து செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாட்டை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷனை வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காருங்க. அவர் சொன்னால் சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவர் வந்து இப்போ இல்லை இந்த ஃபீல்டில், இப்போ தான் இந்த டெக்னாலஜிக்குள்ளே, அதாவது நம்முடைய விவசாய யூடியூப் சேனல் வந்து நேர்காணல் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஒரு அது தெரிஞ்சவங்க மூலியமாக விற்பனை பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு விற்பனை பண்ணாலும் லோக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, சொன்னால் சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கமெண்ட் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. மேபி இந்த வீடியோ இல்லை, எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the video வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பார்த்தா எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மட்டும் மாடுகள் வந்து வாங்குங்க. ஏன்னா இது வந்து மாடுகள் வந்து ஒரு உயிருள்ள ஜீவன் இல்லையா. ஸோ சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கிறது கொஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யாராலையுமே யாராலையுமே வந்து இது இப்படி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் எடுக்கிற முடிவுகள் நீங்கள் எடுக்கிறதா இருக்கணும். நீங்கள் சொந்தமாக யோசித்து இல்லை மாட்டில் அனுபவம் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூப்பிட்டு வந்து ஒரு மாடு வாங்குறதோ விற்பனை பண்ணுறதோ ஸோ நீங்கள் பார்த்துங்க. இப்போ நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்சா உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டால் மட்டும் வியாபார ரீதியாக போங்க. ஸோ இந்த பதிவில் இந்த மூன்று மாடுகள் பற்றிய விலை நிலவரங்கள், எவ்வளோ பால் கறக்கும், அண்ணன் வந்து இந்த மாட்டுக்கு வந்து என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்காரு, ஸோ போன்ற தகவலை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருங்க. இன்றைக்கி காலையில் தான் கண்ணு போட்டுச்சு. கண்ணு போட்டிருக்கிறது ரெண்டாம் ஈத்துங்க.
ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டு லிட்டர் வந்து கறக்குன்னு சொல்கிறாங்க. விவசாயிகிட்ட சதீஷ் அண்ணா வாங்கிட்டு வரும்போது, அது சதீஷ் அண்ணா விவசாயிகிட்ட அவர்கிட்ட பேசி வாங்கிட்டு வரும்போது அவருடைய ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து பால் கறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பதினஞ்சு லிட்டருக்கு வந்து பால் கேரண்டி கொடுக்குறாரு. அதாவது இந்த மாடு பதினஞ்சு லிட்டருக்கு உத்தரவாதம் அப்படின்னு சொல்கிறாருங்க. விலை வந்து எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. எழுபத்தெட்டாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுப்பாங்க, கம்மி பண்ணி கொடுப்பாங்க. கண்ணு போட்டுருக்கிறது ரெண்டாம் ஏத்து, பல்லு வந்து அரைக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு வந்து சுழி சுத்தம், மாடு வந்து நல்ல குணங்க, மடிக்கூச்சமெல்லாம் எதுவும் இல்லை. இதே இன்கேஸ் வந்து இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புதால் இன்றைக்கி தான் இந்த மாட்டுக்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கேன். பத்தாத்துக்கு பேண்ட் ஷர்ட் வேறு போட்டுக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு பாய்ச்சல் குணமும் இல்லைங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நாலு காம்போட இடைவெளி பார்த்தீங்கன்னா சரியான அளவில் இருக்குங்க. மாடு நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்குதுங்க. நல்லா நல்லா பெரிய மாடு மாதிரி இருக்குங்க. பெரிய மாடு எனக்கு பார்த்தா தெரியும், என் நெஞ்ச அளவுக்கு வருதுங்க. என் நெஞ்ச அளவுக்கு வந்து ஹைட் வெயிட்டாக நின்றுட்டு இருக்கு. மாடு நல்ல குணங்க. இப்போ கண்ணு அங்கே தனியாக கட்டிருக்கிறதுனால அது கண்ணுட்டு போகிறதுக்காக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. பல் வந்து கடை முளைப்பு, கண்ணு போட்டுருக்கிறது ரெண்டாம் ஏத்துங்க. சுழி சுத்தம். கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொட்டாய்க்குள்ளே இருக்கிறதுனால அது கொட்டாய்க்கு போகிறதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஒரு நாளைக்கு வந்து பதிமூணு லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. பத்து லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. கரைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்ல. சதீஷ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து மாடுக்கு வந்து உத்தரவாதம், அவர் சொன்னால் சொன்ன மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மாடு வாங்கிக்கலாம். கண்ணு வந்து காலை கண்ணுங்க, நேற்று காலையில் தான் போட்டிருக்குங்க. நல்லா ஹைட் வெயிட்டுங்க. எப்படி இருக்குது பாருங்க, நல்லா நல்லா நீட்டு போக்கா ஜம்முன்னு நிற்குங்க. இது வந்து அந்த நாட்டு மாட்டு கணக்கில் வந்து சாகிவால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாடுங்க ஓடிக்கிட்டே இருக்குது. கண்ணுக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்குங்க. கண்ணு அவங்க புள்ள வந்து உள்ளே இருக்குது கொட்டாய்க்குள்ளே. பல்லு வந்து கடமுளைப்புங்க. பல்லு கடமுளைப்பு. விலை வந்து எழுபத்தி ஏழாயிரம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல, மடிக்குச்சம் எதுவும் இல்லைங்க. விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு வந்து பதிமூணு லிட்டர் வந்து பால் கறக்கும். பத்து லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. எப்படி நிற்குது பாருங்க, சும்மா ஜம்முன்னு நிற்குதுங்க. நல்லா பெரிய நல்லா பெரிய உருவம், நல்லா நீட்டு போக்கு. திமிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா சென மாடுங்க. கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து. கண்ணு போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணு போட்டால் பதினஞ்சு லிட்டர் வந்து பால் கறக்கும். பதிமூணு லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. அதான் அதான் யார் வேணாலும் பிடிக்கலாம். பட் அந்த கொஞ்சம் அந்த நர்வஸ் இருக்கும்ல, நல்லா இருக்கு பாருங்க. எந்த ஒரு எதுவுமே காலா காலா காலை தூக்கல, எதுவுமே பண்ணல, மடிக்கூச்சம் எதுவும் இல்லை. நாலு காம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சீரான இடைவெளியில் இருக்குங்க. காம்பு பார்த்தா உங்களுக்கு தெரியும், நாலு காம்பு நல்லா சீரான இடைவெளியில் இருக்குது. இந்த இந்த வகையான மாடுகள் வந்து பொதுவாக வந்து இந்த கிராமத்தில் இருக்காங்க, பண்ணையில் இருக்காங்க. அந்த ஃபேட் எஸ்என்எஃப்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் நான் கண்ட அது மட்டும் விட்டால் க கரம்பில் கட்டினா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், வெயில் தாங்கும், எந்த ஒரு டென்ஷனும் நமக்கு இருக்காதுங்க. தண்ணி வச்சு அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அது மாதிரி ஜாலியாக இருக்குங்க. நல்ல குணங்க. அவ்வளோதான், என்கிட்டயே பழகிடுச்சிட்டு இருக்குங்க. தலையில் தேய்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சோன்னே நின்றுடுச்சு. பா விடா கொஞ்சம் நீட்டு பக்கம் நில்லு சாமி பக்கம். ஆ சரி சரி, ஆ போதும் போதும், நில்லு பக்கம். ஆ மாடு அந்த காலில் வந்து கொஞ்சம் கருப்பு இருக்குங்க. மேலெல்லாம் கொஞ்சம் செவில், அதாவது ஜெர்சி கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, முகத்துலேயும் கொஞ்சம் கருப்பு இருக்குங்க. அந்த லைட்டாக நெத்தியில் வந்து ஒயிட் பேட்ச் இருக்குது. நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து இந்த இந்த வகையான மாடுகள் வந்து நல்லா மேய்ச்சலுக்கு வந்து நல்ல மாடுகள்னு சொன்னேன். இப்போ ஃபார்ம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் இடம் பெருசு இல்லைங்களா, இந்த இடத்துல நம்ம சும்மா ஜஸ்ட்டு மேய்ச்சி காட்டிக்கிட்டு இருக்கோங்க. மாடு மேய்ச்சி உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா மேயுது பாருங்க. ஸோ ஃபேட்டேஷன் வந்து நல்லா வருங்க. இங்க பாருங்க, நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கண் அதை மட்டும் விட்டு அது மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு ஒரு செவலை பேட்சுங்க. பொதுவாக கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த இந்த கலர் பேட்ச் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஒரு டார்க் ரெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இதை விட டார்க் ரெட்லாம் இருக்குது. பட் இதுவும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில் தான் வருங்க. இந்த இந்த வகையான மாடுகள் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டு லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. பதினாறு லிட்டருக்கு வந்து கேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணு போகிறதுக்கு இன்னொரு பத்து நாள் இருக்குங்க. விலை வந்து எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து கொடுத்துக்குவாங்க. சொன்னால் சொன்ன விலையில இல்லை கிடையாது, ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுப்பாங்க. பல்லு வந்து கடம் கடமளப்புங்க. மாடுகளுக்கு வந்து இந்த மாடு இல்லை, பொதுவாக இந்த பண்ணையில் இருக்கிற மாடு, இந்த சதீசனை வாங்கிட்டு வர மாடு வந்து பார்த்தீங்கன்னா மடிக்குச்சம் இருக்காது. மாடு வந்து மாட்டுக்கு வந்து பாய்ச்சல் குணம் இருக்காதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இன்கேஸ் மாடு பிடிச்சிருந்து சுழி மாடாக இருந்து அவருக்கு பிடிச்சிருந்து எட்டுன்னு வந்தாருன்னா அவர் ஃபார்ம் அவருக்காக எட்டுன்னு வருவார். அந்த மாடு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவருடைய வியாபாரம் இருக்கும். இவர் வந்து நேரடியாக போயிட்டு மாட்டு சந்தையிலையோ அந்த மாதிரி இடத்துல எடுத்துகிட்டு மாடு விவசாயிகிட்ட தான் போயிட்டு ஒவ்வொரு மாடும் வந்து அலைஞ்சி தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அதை கொல்லிக்கு போயிட்டு, அதாவது நிலம்னு சொல்லுவாங்க, காடுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ஏரியா வந்து மாறுபடும். அந்த விவசாய நிலத்துக்குங்க. விவசாயம் பண்ணுற இடத்துல போயிட்டு அது எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் வண்டி போகலனாலும் காரே போகலனாலும் போயிட்டு நடந்து போயிட்டு மாடு வந்து பிடிச்சிருந்தா மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு வருவாருங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி என்ன. இப்போ இந்த இந்த மாடு மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி இந்த ஃபார்மில் வந்து மொத்தம் ஒரு பதினஞ்சு மாடு கிட்ட இருக்குது. பதினஞ்சு மாடுகள் வந்து இன்றைக்கி மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே இந்த பண்ணையில் வந்து மாடுகள் விற்பனைக்காக இருக்கும். மாட்டு பண்ணை பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் cattle ஃபார்ம், பாண்டியன் மாட்டு பண்ணைன்னு சொல்லிட்டு திருக்கோவிலூர்ல அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய நம்பர் இந்த வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி மாடுகளோட விலை நிலவரங்கள் என்ன, எவ்வளோ பால் கறக்கும், என்ன கேரண்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஃபார்மில் நிறையா முறை வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்து மாடு எடுத்துகிட்டு போங்க, கறந்து பார்த்து மாடு எடுத்துகிட்டு போங்க நம்ம வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கி நமக்காக கறந்து பார்க்கறதுக்காக இந்த சாகிவால் இருக்காங்க. கண்ணு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் இருக்குன்னு சொல்கிறாங்க. விலை வந்து அறுபத்தேழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவாங்க. இந்த ஃபார்மில் வந்து சொன்னால் சொன்ன விலை கிடையாதுங்க, அனுசரித்து கொடுத்துருவாங்க. அதே போல் பாலுக்கு உத்தரவாதம் கொடுப்பார், சதீசனை கொடுப்பாருன்னு சொல்லி நான் உங்களுக்கு பல முறை பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மாடு வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுப்பாங்க. பத்து லிட்டர் இந்த மாடு வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காருங்க. நம்ம அதை கறந்த லைவாக பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் வந்து பால் கறக்கிறதான பாசிபிலிட்டி இருக்குது. அதை நம்ம கற கறந்து பார்த்துடலாங்க. இது வரைக்கும் நானே இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன், எவ்வளோ பால் கறக்குன்னு தெரியாது. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் அண்ணன் சொன்னதான் நான் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எவ்வளோ பால் கறக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ராகேஷ் வந்து கண்ணுக்கு சொர போட்டுக்கிட்டு இருக்காருங்க. நான் புது ஆள், மேபி புதா நான் புதுசாக ஒரு நபரை பார்த்துச்சுன்னா மாடுகளுக்கு வந்து கூச்ச சுபாவம் இருக்குன்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி ஏதாவது கூச்ச சுபாவம் இருக்குமா என்னன்னு தெரியல. புது ஆள் தான் பார்ப்போம். எப்படி பால் கறக்குது என்ன ஏதுன்னு பார்த்துடலாங்க. கண்ணு வந்து காலை கண்ணு போட்டிருக்குங்க. நல்லா திமிழுங்க, நல்லா திமிழ். ராகேஷ் பால் கறக்கலாமா?
ஆ கறக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது உதவி பண்ணணுமா?
ஆ பண்ணுங்க.
இது எவ்வளோ பிடிக்கும் இந்த பாத்திரம்?
இது பாத்திரம் எட்டு லிட்டர் வருது.
எட்டு லிட்டர் பிடிக்கும். இந்த அவங்க பால் கறக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டர் பிடிக்குமா? நான் உங்களுக்கு பாத்திரத்தை பக்கத்தில் எடுத்து போய் காட்டுறேங்க. நம்ம பால் கறந்துட்டு இருக்கும்போதே ஷார்ட்ஸ் எடுத்துங்க. அதனால் வந்து வீடியோ கொஞ்சம் கட் பண்ணி தான் வந்திருக்கும். இதனால் வந்து இவங்க வந்து பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியோ சேர்த்தோ வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சிக்க தேவையில்ல. அந்த மாதிரியெல்லாம் நம்ம இது ஒரு ஒருபோதும் நம்ம நம்ம வீட்டில் கறக்கிற மாட்டில் ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம கலக்க மாட்டோம். மடியே வந்து சுத்தமாக கழுவிட்டு அந்த மடியை வந்து துணியால் வச்சு தொடச்சிட்டு தான் நம்ம பாலையை கறப்போம். அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்கு நம்மலாம். ராகேஷ், இன்னும் எத்தனை காம்பு இருக்குங்க பறக்க கறக்கிறதுங்க?
ரெண்டு காம்பு
சரிங்க, நம்ம இன்னும் பக்கத்தில் போயிட்டு எடுக்கல, ஏன்னா பால் வந்து கறந்துடுச்சு. இன்கேஸ் நான் போனேன்னா நான் பேண்ட் ஷர்ட் வேறு போட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவும் பயம் இல்லை. இருந்தாலும் பால் காட்டணும் இல்லையா உங்களுக்கு, அதனால் வந்து நான் கொஞ்சம் தூரமாக இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. ஓகே, எவ்வளோ கறந்துட்டு இருக்கு பாருங்கள்.
ஒரு நாலு லிட்டர் தாண்டி கறந்துட்டு
நாலு லிட்டர் தாண்டி கறந்துருக்குமா? இப்போது ராகேஷ் சொல்கிறாப்புல ஒரு நாலு லிட்டர் தாண்டி வந்து பால் கறந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
குட்டிக்கு ஒரு காம்பு விட்றீங்க.
லாஸ்ட்டாக கண்ணுக்குட்டி ஒரு காம்பு விட்றீங்களா?
ஆமாண்ணா,
ஓகே, இப்போ ஃபுல் ஃபுல்லாக கறந்தால் ஆறு லிட்டர் வந்து பால் கறக்குமா? கண்ணுக்குட்டி வந்து ஒரு காம்பு விடுவேன் அப்படின்னு சொல்கிறார் ராகேஷுங்க. அவர் தான் பால் கறப்பாருங்க. எவ்வளோ வரும் ராகேஷ்?
ஒரு ஆறு லிட்டர் இருக்கும்ண்ணா.
ஆறு லிட்டர் வரும்.
ஆமாம்,
இது பாத்திரம் வந்து எட்டு லிட்ரு. கண்ணுக்குட்டிக்கு எத்தனை காம்பு விட்டீங்க?
ஒரு காம்பு விட்டாண்ணா.
ஒரு காம்பு ஃபுல்லாக விட்டிங்களா? ஏதாவது பாதி ஏதாவது கறந்தீங்களா?
இல்லைங்க, நான் ஒரு காம்பு ஃபுல்லாக விட்டுட்டேன்.
ஒரு காம்பு ஃபுல்லாக விட்டீங்க.
ஆமாம், கையே வைக்கவே இல்லை, சுத்தமாக கொடுக்கறதுக்கு.
ஒரு காம்பில் கையை வைக்கலையா? கையை வைக்கல, சுத்தமாக கூட கறக்கல. ஆஹா, அதாவது என்ன சொல்கிறேன் ராகேஷ் வந்து ஒரு காம்பில் வந்து சுத்தமாக கையை வைக்கல, நான் கண்ணுக்குட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. கண்ணுக்குட்டி விட்டது போக, ஒரு காம்பு விட்டது போக இவ்வளோ பாலுங்க. நம்மக்கிட்ட இப்போதைக்கு இடம் மிஷின் இல்லை. இந்த பால் இந்த பாத்திரத்தோட கொள்ளல வந்து எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. எட்டு லிட்டரில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஆறு லிட்டர் வந்து பால் வரும்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆறு லிட்டர் வரல, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு லிட்டராச்சும் வருங்க. உங்கள் உங்கள் இதுக்காக திருப்திக்காக சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து கேரண்டி கொடுத்தது பத்து லிட்டர் கேரண்டி கொடுத்துட்டு இருக்காரு. பட் ஆனால் இந்த மாடு வந்து பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும்னு சொல்கிறாரு. கேரண்டி பத்து லிட்டர். மேபி உங்களுடைய ஃபீடுக்காக ஏதாவது குறைச்சி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரிங்க, இந்த மாடுகள்லாம் நீங்கள் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா இவருடைய நம்பர் இந்த வீடியோவில் இருக்குங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கலாம். பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் பாண்டியனுங்க. இவருடைய நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பது ஜீரோ ஒன்று இருபத்தி ஒன்று ஐம்பத்தெட்டுங்க. இந்த நம்பர் வந்து இந்த வீடியோக்கு கீழேயும் இருக்கும், டிஸ்பிளேல வரும் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். பாண்டியன் மாட்டு பண்ணை திருக்கோவிலூருங்க. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு வியாபாரம் பண்ணிக்கலாம். நன்றி.